காசாவில் நேற்று இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் குறைந்தது முப்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்திய சூழலில் போர் நிறுத்தத்தை மீண்டும் அமலுக்கு கொண்டு வருவதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ரஃபா நகரில் தங்கள் ராணுவ வீரர்கள் மீது ஹமாஸ் படையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் அதற்கு பதிலடியாக ஹமாஸை குறிவைத்து வான்வழி தாக்குதல் தொடுத்ததாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் படையினர் ஆயுதத்தை துறக்கும் வரை போரை நிறுத்தப்போவதில்லை என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு எச்சரித்திருந்தார். மேலும் காசாவில் இன்னும் பதினாறு இஸ்ரேலிய பிணை கைதிகளின் உடல்கள் உள்ளதாகவும் அதை அனுப்பும் வரை போர் நிறுத்தம் தொடர்பான ட்ரம்பின் இரண்டாம் கட்ட திட்டம் குறித்து விவாதிக்கப் போவதில்லை எனவும் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக இஸ்ரேலும் ஹமாஸும் பரஸ்பரம் குற்றம் சாட்டி வருகின்றன. போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது முதல் இஸ்ரேலிய தாக்குதலில் இதுவரை தொன்னூற்றி ஏழு பாலத்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் எண்பது முறை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறியதாகவும் காசா அரசு ஊடக அலுவலகம் குற்றம் சாட்டியுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்னும் நடைமுறையில் இருப்பதாக கூறிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஹமாஸ் படையினர் அத்துமீறக்கூடாது என காட்டமாக தெரிவித்துள்ளார். இந்த பதற்றமான சூழலை தொடர்ந்து மனிதாபிமான உதவிகளை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக நெதன்யாகு அறிவித்திருந்த நிலையில் அமெரிக்காவின் அழுத்தத்தை தொடர்ந்து காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகளை இஸ்ரேல் மீண்டும் அனுமதிக்க தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.